வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி திருக்க மீன் கத்திரிக்காய் மிளகு குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு திருக்க மீனை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடி கத்திரிக்காய். மிளகு ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு 10-15 பல் வச்சுருக்கிறேன், ஒரு கையளவு வச்சுருக்கேன். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேங்க. 2 மிளகு போட்டு இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பூண்டையும் போட்டு ஒரு தட்டு, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். ஒரு சட்டி எடுத்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். இப்போ வெந்தயம் 2 போட்டுக்கிறேன். இது வந்து வடகம் இருந்தால் போட்டுக்கலாம், இப்போ என்கிட்ட இல்லாததுனால வெந்தயம் போட்டுக்கிறேன். இப்போ எடுத்து வச்சு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம தக்காளி எடுத்து வச்சு தக்காளி போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கணும். தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ தட்டி வச்சா பூண்டும் மிளகையும் போட்டுக்கணும். போட்டு அதுக்கு தேவையான ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விடணும். கத்திரிக்காவும் போடணும். போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கணும். அந்த கத்திரிக்காயில எல்லாம் மசாலாலாம் ஒட்டுற அளவுக்கு வதக்கணும். எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி அதுக்கு தகுந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான். அதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கொதி வந்து அந்த கத்திரிக்காய் கொஞ்சம் வேகட்டும். அடுப்பை ஹையிலே வச்சுக்கணும். நல்லா கொதிச்சு அந்த கத்திரிக்காய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், கொஞ்சம் அப்போ போட்டதை விட இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள், கத்திரிக்காயில் உள்ள எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வருது பாருங்கள். குழம்புல உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்து வச்ச மீனை போட்டுக்கணும். இப்போ லைட்டாக கிண்டி கொடுக்கணும். கொஞ்ச நேரம் கொதித்து வத்தட்டும். பாருங்க, திருக்க மீன் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மிளகு பூண்டு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். கொத்தமல்லி தூவி கருவேப்பிலையும் தூவிக்க வேண்டியதாங்க. மீன் திருக்க மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.